யாழில் தாயின் மீது லண்டன் வாழ் மகள் கொலை வெறி தாக்குதல். இலங்கையில் மிருகத்தனமாக செயற்பட்ட தாய் பிள்ளையை தலைகீழாக தொங்கவிட்டு துன்புறுத்தினார். இலங்கையில் பரபரப்பு சம்பவம், சிறுவனை தூக்கிச் செல்ல முற்பட்ட ராட்சத பருந்து. இலங்கையில் அடுத்தடுத்து உயிரிழந்த நான்கு பேர். வெளிநாட்டிலிருந்து மூன்று வருடங்களுக்கு பின்னர் இலங்கை வந்த பெண்ணுக்கு நேர்ந்த விபரீதம். இலங்கையில் வங்கிகளை உடைத்து கொள்ளை. தென்கொரியாவில் இருநூற்று அறுபது ராட்சத பலூன்களுடன் வந்திறங்கிய மனித கழிவு மூட்டைகள். பள்ளத்தாக்கில் பேருந்து கவிழ்ந்ததில் இருபத்தெட்டு பேர் பலியான சோகம். யாழ்ப்பாணத்தில் ஓய்வு பெற்ற ஆசிரியை ஒருவர் லண்டன் வாழ் மகளால் தாக்குதலுக்குள்ளான சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகின்றமை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த ஆசிரியை இரு பிள்ளைகள் உள்ள நிலையில் தாயார் தனது மகனுக்கு தனது சொத்துக்களை எழுதி வைத்ததே தாக்குதலுக்கு காரணம் என தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இறுதி யுத்தத்தில் முல்லைத்தீவில் கணவனை இழந்த ஆசிரியை மிகுந்த சிரமத்தின் மத்தியில் பிள்ளைகளை வளர்த்து வந்த நிலையில் மகள் தாயின் விருப்பமின்றி காதல் திருமணம் செய்து லண்டனுக்கு சென்றதாக கூறப்படுகிறது. மகனும் பொறியியல் படிப்பை முடித்து வெளிநாட்டில் வேலை செய்து வந்த நிலையில் தனது சகோதரி மற்றும் பிள்ளைகளுடன் அவர் வசித்து வந்ததாக கூறப்படுகிறது. மென்னியில் இடம்பெயர்ந்து தங்கியிருந்த போது கிளிநொச்சி நகர் பகுதியில் பதினைந்து பரப்பு காணியை வாங்கி தற்காலிகமாக வீடு அமைத்து தங்கியிருந்ததாக தெரிய வருகின்றது. அத்துடன் யாழில் ஏ ஒன்பது வீதியோரமாக உள்ள கோடிக்கணக்கான மதிப்புள்ள எட்டு பரப்பு காணியுடன் கூடிய வீடும் தாயின் பெயரிலேயே இருந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பொறியியலாளரான மகனுக்கு யாழ்ப்பாணத்தில் திருமணம் நடந்தபோது திருமணத்திற்கு அழையா விருந்தாளியாக லண்டனில் இருந்து தனது பிள்ளைகள் இருவருடன் மகள் வந்துள்ளார். திருமணம் முடித்து அடுத்த நாளே மகள் தனக்கு யாழ்ப்பாணத்தில் தாயின் வீடு மற்றும் கிளிநொச்சி காணிகளை எழுதி தருமாறு கோரியுள்ளார். ஆனால் தாய் அதற்கு மறுப்பு தெரிவித்ததுடன் தற்போது யாருக்கும் காணி எழுதி கொடுக்க மாட்டேன் என கூறியுள்ளார். இந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன் சகல சொத்துக்களையும் மகனின் பெயரிலேயே தாய் எழுதி வைத்துள்ளார். இதனை கேள்விப்பட்ட மகள் கடந்த சில நாட்களுக்கு முன் லண்டனில் இருந்து வந்து தாயுடன் கடும் சண்டையில் ஈடுபட்டதாக தெரிய வருகிறது. அதன்போது வாக்குவாதத்தில் ஈடுபட்ட பெண் ஹெல்மெட்டால் தாயை தாக்கியதை அடுத்து கணவனின் சகோதரியுடன் மோட்டார் சைக்கிளில் தப்பி ஓடிவிட்டதாக தெரிய வருகின்றது. இதன் பின்னர் தாயை உறவுகள் மீட்டு வைத்தியசாலையில் சிகிச்சைக்கு கொண்டு சென்றுள்ளனர். இச்சம்பவம் தொடர்பாக தாய் போலீசாரிடம் முறையிட மறுத்து வருவதாக தெரிய வருகின்றது. இந்த நிலையில் சகோதரியால் தாயார் தாக்கப்பட்ட சம்பவத்தை அடுத்து நாடு திரும்பிய மகன் தற்போது போலீசாரிடம் முறையிட நடவடிக்கை எடுத்து வருகின்றதாகவும் கூறப்படுகின்றது.
மட்டக்களப்பு ஏறாவூர் போலீஸ் பிரிவில் உள்ள பிரதேசம் ஒன்றில் பதினோரு வயது சிறுவனை தலைகீழாக கட்டி தொங்கவிட்டு கம்பால் அடித்து சித்திரவதை செய்து துன்புறுத்திய இருபத்தெட்டு வயதுடைய தாய் ஒருவரை கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் பாதிக்கப்பட்ட இரு சிறுவர்களையும் வைத்தியசாலையில் அனுமதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். தமிழரான குறித்த தாயார் திருமணம் முடித்த பின்னர் கணவரை விட்டுவிட்டு அவருக்கு பிறந்த குழந்தையுடன் முஸ்லிம் மதத்திற்கு மதம் மாறி முஸ்லிம் நபர் ஒருவரை திருமணம் முடித்துள்ளார். அதன் பின்னர் அவரை விட்டுவிட்டு புத்தளம் பகுதியில் உள்ள சிங்களவர் ஒருவரை திருமணம் முடித்து அவருக்கு இரண்டரை வயதில் ஆண் குழந்தை இருக்கும் நிலையில் அவரையும் விட்டுவிட்டு இரு பிள்ளைகளுடன் மீண்டும் ஏறாவூர் சதாம் ஹுசைன் கிராமத்தில் வந்து தங்கி வாழ்ந்து கொண்டு வருகின்றார். இந்த நிலையில் கடந்த ஏப்ரல் மாதம் தனது பதினோரு வயதுடைய மூத்த பிள்ளை புகைத்தலில் ஈடுபட்டார் என அந்த சிறுவனை பிடித்து மரமொன்றில் தலைகீழாக கட்டி தொங்கவிட்டு கம்பால் தாக்கி சித்திரவதை செய்துள்ளார். அதேவேளை இரண்டாவது இரண்டரை வயது மகனையும் அடித்து துன்புறுத்தி வருவதாக அந்த பிள்ளையின் தகப்பனான புத்தளத்தை சேர்ந்தவருக்கு தெரிய வந்ததை அடுத்து அவர் உடனடியாக ஏறாவூருக்கு சென்று தாயாரிடம் தனது மகனை தருமாறு கேட்ட நிலையில் சிறுவனை தர முடியாது என அவர் மறுத்துள்ளார். இதனையடுத்து குறித்த தந்தை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ததை அடுத்து சம்பவ தினமான நேற்று முன்தினம் இரவு போலீசார் குறித்த தாயாரின் கையடக்க தொலைபேசியை பரிசோதித்த போது இரு சிறுவர்களை துன்புறுத்தும் போது எடுக்கப்பட்ட வீடியோக்களை கண்டுபிடித்ததை அடுத்து அவரை கைது செய்தனர். பின்னர் இரு பிள்ளைகளையும் மீட்டு வைத்தியசாலையில் ஒப்படைத்துள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்டவரை நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஏறாவூர் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பொலனறுவை பிரதேசத்தில் இராட்சத பருந்து ஒன்று முற்றத்தில் விளையாடிக் கொண்டிருந்த சிறுவன் ஒருவனை தூக்கிச் செல்ல முயன்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் குறித்த ராட்சத பருந்தால் பிரதேச மக்கள் மிகவும் அச்சத்தில் உள்ளதாக கூறப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் முற்றத்தில் விளையாடிக் கொண்டிருந்த சிறுவனை திடீரென பருந்து வந்து தூக்கிச் செல்ல முயன்றபோது அதனை கண்ட தந்தை கூக்குரல் இட்டதை அடுத்து பருந்து சிறுவனை போட்டுவிட்டு சென்றுள்ளது. இந்த நிலையில் பருந்து தூக்கியதால் காயமடைந்த சிறுவன் பொலனறுவை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பியுள்ளார். எனினும் சிறுவன் இன்னும் அச்சத்திலிருந்து மீளவில்லை என பெற்றோர் கவலை வெளியிட்டுள்ளனர். இந்த நிலையில் குறித்த பருந்தை விரட்ட வன ஜீவராசிகள் திணைக்களத்தினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பிரதேசவாசிகள் கோரிக்கை முன்வைத்துள்ளனர். மத்தளையில் உள்ள தம்புள்ளை பகுதியில் சட்டவிரோத மதுபானம் அருந்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
இந்த சம்பவம் தம்புள்ளை விகாரை சந்தி பகுதியில் பதிவாகியுள்ளது. இரு நாட்களுக்கு முன்னர் இந்த சட்டவிரோத மதுபானத்தை அருந்தி இருவர் உயிரிழந்துள்ளதாகவும் நேற்றைய தினம் அதே மதுபானத்தை அருந்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். சட்டவிரோத மதுபான வியாபாரம் குறித்து பல தடவைகள் போலீசாரினால் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டு தண்டனையும் வழங்கப்பட்டுள்ளமை விசேடாம்சமாகும். நீண்ட காலமாக நடைபெற்று வரும் இந்த சட்டவிரோத மதுபான விற்பனை மோசடியால் அப்பகுதி மக்கள் தற்போது மிகவும் சிரமத்துக்கு உள்ளாகி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்தவர்களின் பிரேத பரிசோதனைக்கு மேலதிகமாக ரசாயன பகுப்பாய்வு அறிக்கைகளை பெற்று அவர்களின் மரணத்திற்கான உண்மை காரணங்களை கண்டறிய தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தம்புள்ளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். குவைத்தில் பணிபுரிந்துவிட்டு மூன்று வருடங்களுக்கு பின்னர் வீடு திரும்பி இடைநடுவே பெண்ணொருவர் துரதிருஷ்டவசமாக உயிரிழந்துள்ளார். பதுளை பசறை பிரதேசத்தை சேர்ந்த இருபத்தாறு வயதுடைய ஒரு பிள்ளையின் தாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். ஏறக்குறைய மூன்று வருடங்களாக குவைத்தில் பணிபுரிந்துவிட்டு தனது வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்த போதே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. பெல்மடுல்ல பகுதியில் இவர்கள் பயணித்த முச்சக்கர வண்டி பேருந்துடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. பேருந்து முச்சக்கர வண்டியுடன் மோதி வீதியை விட்டு விலகி சுமார் பதினைந்து அடி பள்ளத்தில் வீழ்ந்துள்ளது. மெல்மடுல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ரில்கேன பகுதியில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் பேருந்தில் பயணம் செய்த பத்து பேர் காயமடைந்தனர். விபத்தில் முச்சக்கர வண்டியில் பயணித்த உயிரிழந்த பெண் உட்பட மூன்று பயணிகளும் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர்கள் பெல்மடுல்ல, ஹகவத்த மற்றும் இரத்தினபுரி வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதன்போது பலத்த காயமடைந்திருந்த நாடு திரும்பிய பெண் பரிதாபமாக உயிரிழந்தார். அவரின் சடலம் இரத்தினபுரி வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். இரு கூட்டுறவு கிராமிய வங்கிகளை உடைத்து பல கோடி ரூபாய் பெறுமதியான தங்க ஆபரணங்கள் மற்றும் பணம் ஆகியன திருடப்பட்ட சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். மென்னப்புவ அக்கம்பிடிய பகுதியில் உள்ள கூட்டுறவு கிராமிய வங்கியில் ஆறு கோடி ரூபாய் பெறுமதியான தங்க ஆபரணங்கள் மற்றும் பணத்தினையும் யாயில கனுவான பகுதியில் உள்ள கூட்டுறவு கிராமிய வங்கியிலிருந்து இரண்டு கோடி ரூபாய் பெறுமதியுடைய தங்க ஆபரணங்களையும் மற்றும் பணத்தினையும் சந்தேக நபர் திருடியுள்ளார். குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டவர் பிலியந்தலை மடபாத்த பகுதியைச் சேர்ந்த முப்பது வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபர் கசினோ விளையாட்டிற்கு அடிமையாகியுள்ள நிலையில் திருட்டு குற்றச் செயல்களில் ஈடுபடுவதாகவும் விசாரணையில் தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்தோடு இரண்டு வங்கிகளிலும் திருடப்பட்ட தங்க ஆபரணங்களை விற்பனை செய்து கிடைத்த பணத்தில் களியாட்ட விடுதிகளுக்கு சென்று கசினோ விளையாடியதாக சந்தேக நபர் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். அது மட்டுமல்லாது திருடிய பணத்தில் வெண்ணப்புவ பகுதியில் உள்ள நபரிடமிருந்து கார் ஒன்றை வாங்கியுள்ளதாகவும் விசாரணைகளில் தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
வடகொரியா மலம் மற்றும் குப்பை அடங்கிய மூட்டைகளை ராட்சத பலூன்களில் கட்டி தென்கொரியாவுக்கு அனுப்பியுள்ளதை காட்டும் காட்சிகள் வெளியாகியுள்ளன. வடகொரியாவிலிருந்து அனுப்பப்பட்ட பலூன்களுடன் மலம் மற்றும் குப்பை அடங்கிய இருநூற்று அறுபது மூட்டைகள் தென்கொரியாவில் வந்திறங்கியுள்ளதை தொடர்ந்து மக்களை வீடுகளுக்குள்ளேயே இருக்குமாறு தென்கொரிய அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளார்கள். விடயம் என்னவென்றால், தென்கொரிய ஆர்வலர்கள் நீண்ட நாட்களாகவே வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன்னுக்கு எதிரான துண்டு பிரசுரங்களை பலூன்களில் கட்டி வடகொரியாவுக்கு பறக்கவிட்டு வந்துள்ளார்கள். கடந்த ஞாயிற்றுக்கிழமை அது குறித்து தென்கொரியாவை எச்சரித்த வடகொரிய பாதுகாப்பு அதிகாரியான கிம் காங் இல் என்பவர் தென்கொரியாவின் நடவடிக்கைக்கு பழிக்கு பழி நடவடிக்கையாக குப்பையும் அருவருப்பான விடயங்களும் தென்கொரிய எல்லையில் உள்ள பகுதிகளில் மழையாக பொழியும் என எச்சரித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து நேற்று முதல் இந்த இராட்சத பலூன்கள் தென்கொரியாவின் பல்வேறு இடங்களில் வந்திறங்க துவங்கியுள்ளன. அப்படி பலூன்கள் வந்திறங்கினால் அவை குறித்து ராணுவம் அல்லது போலீசாருக்கு தகவல் தெரிவிக்குமாறு தென்கொரிய அரசாங்கம் தன் மக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. வடகொரியாவின் நடவடிக்கை மனித தன்மையற்றது, மட்டமானது என விமர்சித்துள்ள தென்கொரிய அதிகாரிகள் அந்த மூட்டைகள் எதையும் தொட வேண்டாம் என பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளார்கள். அந்த மூட்டைகளை அப்புறப்படுத்தும் நடவடிக்கையில் இராணுவ வீரர்கள் இறங்கியுள்ளார்கள். பாகிஸ்தானில் பேருந்து ஒன்று பள்ளத்தில் கவிழ்ந்த விபத்தில் இருபது பேர் பலியாகினர். ஆசிய நாடான பாகிஸ்தானின் தென்மேற்கு பகுதியில் பேருந்து ஒன்று நெடுஞ்சாலையில் சென்றது. பலுசிஸ்தான் மாகாணம் டர்பத்தில் இருந்து கிளம்பிய பேருந்து குவட்டாவிற்கு சென்று கொண்டிருந்த போது திடீரென கட்டுப்பாட்டை இழந்தது. இதில் சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்து பாரிய விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் இருபத்தெட்டு பேர் உயிரிழந்தனர். மேலும் இருபது பேர் காயமடைந்தனர். இது குறித்து தகவல் அறிந்த போலீசார் மீட்பு படையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். காயமடைந்த பயணிகள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. எனினும் அவர்களில் சிலரது நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக தெரிய வந்துள்ளது. பலுசிஸ்தான் முதல்வர் சாப்ராஸ் புக்ரி உயிரிழப்புக்கு வருத்தம் தெரிவித்ததுடன் காயமடைந்தவர்களுக்கு சிறந்த மருத்துவ சிகிச்சை அளிக்க உத்தரவிட்டார். அதேபோல் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் மற்றும் உள்துறை அமைச்சர் மொஹ்சின் நக்வி ஆகியோர் தனித்தனியாக வருத்தம் தெரிவித்தனர்.